வணக்கம். நாங்கள் உங்களுடன் தொடர்பில் இருக்கிறோம். System.GURU.Markets நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் இன்னும் உன்னிப்பாக பார்க்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய குறிகாட்டிகளை ஒப்பிடலாம். Moog Inc ticker M O G A. இந்த மதிப்பாய்வு ஜூன் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிலவரப்படி நடப்பு தரவை அடிப்படையாகக் கொண்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Moog Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஸ்பேஸ் பகுப்பாய்வில் பதினைந்து நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்திற்கான முடிவு பத்து புள்ளிகளில் மே ஆறு. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் கழித்தல் நான்கு இரண்டு புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால், பொதுவாக சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். ஆறு புள்ளி ஐந்துக்கு எதிராக Moog Inc நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Moog Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் பன்னிரண்டு மாதங்களில் பங்குகளை பார்க்கலாம். Moog Inc ஏழு புள்ளி எட்டு சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் உள்ள விலை இயக்கவியலுக்கு எதிராக இருநூற்று தொன்னூற்றாறு புள்ளி இரண்டு சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Moog Inc ஐந்து புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் மதிப்புடையது. முப்பத்திரண்டு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு ஒரு டாலர் அறுபத்திரண்டு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் நான்கு பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Moog Inc சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் பதினேழு புள்ளி இரண்டு ஆறு மூன்று சதவீதம். புத்தக மதிப்பு மூலதனம் முப்பத்தெட்டு புள்ளி நான்கு இரண்டு ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் ஒன்று பத்தொன்பது ஆறு பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது. நிறுவனத்தின் மூலதனத்தில் எழுபத்தி நான்கு சதவிகிதம் புத்தக மதிப்புக்கான கடன்.
நிறுவனத்தின் கடன் கடமைகளின் முடிவு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் லாப விகிதம் ஏப்ரல் இருபத்தாறு. துணைப்பிரிவு பூஜ்ஜியம் கான சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் இருநூற்று எட்டு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் இருநூற்று தொன்னூற்றாறு மில்லியன் டாலர் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் ஒன்று புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவில் சராசரி ஏப்ரல் ஐந்து. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் விகிதத்திற்கு பரிமாற்ற மதிப்பின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் மூன்றாயிரத்து அறுநூற்று எழுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தற்காலிகமாக நான்காயிரத்து எழுநூற்று அறுபது மில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு ஐந்து புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக மைனஸ் பத்தொன்பது புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விளிம்பு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு அறுபத்திரண்டு புள்ளி எட்டு ஒன்பது ஒன்று சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட இருநூற்று அறுபத்தி நான்கு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு நானூற்று ஏழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் ஆயிரத்து நானூற்று எண்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் பதினைந்து நான்கு ஆயிரம். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் கழித்தல் ஐம்பத்திரண்டு புள்ளி ஒன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் பங்கு இருபத்தேழு இரண்டு பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவு இருநூற்று எழுபத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் இரண்டு சதவிகிதம். துணைப்பிரிவுக்கான சராசரி பத்து புள்ளி இரண்டு சதவிகிதம்.
தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தொன்று சதவீத அளவை காட்டுகிறது. Moog Inc துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக ஐம்பத்தைந்து சதவீதம். நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக நூற்று எழுபத்தி நான்கு டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக இருநூற்று பதினான்கு டாலர் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் குறிப்பு அமைப்பு மூலம் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக Moog Inc தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. நூற்று எழுபத்தி நான்கு டாலர் முப்பத்தொன்பது சென்டில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் அதிக மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு லாபம் இருநூற்று பதிமூன்று புள்ளி ஐந்து இரண்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு நூற்று முப்பத்தைந்து புள்ளி இரண்டு ஆறு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஜூலை இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த பரிமாற்ற அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் பரிவர்த்தனை சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ஆர் கே எல் பி விற்பனைக்கான சமநிலை பரிவர்த்தனையாக இருக்கும். இருப்பு பரிவர்த்தனை குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தல் எதிர்வரிசை கடைசி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.